ஆபரேஷன் சிந்தூர் மோடி 3.0வின் மிகப்பெரிய சாதனையாகும். சந்தேகத்திற்கு இடமின்றி தேசிய பாதுகாப்பில் ஒரு துணிச்சலான முன்னேற்றம் இதுவாகும். ராணுவ மற்றும் ராணுவமற்ற நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூர் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை உலகத்திற்கு பறைசாற்றியது. அதிரடி தாக்குதல்களை தாங்க முடியாத பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதன் பேரில் ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை முழுவதுமாக நிறுத்தும் வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. 11 ஆண்டுகளுக்கு முன்பு 686 கோடி ரூபாயாக இருந்த இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி இந்த ஆண்டு 23,000 கோடி ரூபாயை தாண்டியுள்ளது. சுமார் 90க்கும் மேற்பட்ட நாடுகள் இப்போது இந்தியாவின் பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கியிருக்கிறார்கள். பிரதமர் மோடி இந்தியாவுக்கு மட்டும் பாதுகாவலனாக இல்லாமல் உலகத்துக்கே பாதுகாவலனாக உள்ளார் என்பதையே இது காட்டுகிறது. இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானின் பெஷாவர் முதல் குஜ்ரான்வாலா வரை அந்நாட்டின் அனைத்து ராணுவ மையங்களையும் பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் இந்தியா தாக்கி அழித்தது. பிரம்மோஸை தொடர்ந்து ஆயுத கிடங்கில் முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரித்த 155 mm பீரங்கி குண்டுகளை சேர்த்துள்ளது. இது உலக நாடுகளுக்கு பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியில் தன்னிறைவை அடையும் நோக்கில் இந்தியா வேகமாக செயலாற்றி வருகிறது. 2018ஆம் ஆண்டிலேயே இந்தியாவின் முதல் உள்நாட்டு நீண்ட தூர பீரங்கி துப்பாக்கி குண்டான தனுஷ் உருவாக்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO அடுத்த தலைமுறை பீரங்கி வெடிமருந்துகளின் 4 வகைகளை வெற்றிகரமாக தயாரித்திருக்கிறது. ஹை எக்ஸ்ப்ளோசிவ் மற்றும் இரட்டை தன்மையுடைய இம்ப்ரூவ்டு கன்வென்ஷனல் முனிஷன் ஆகிய மேம்படுத்தப்பட்ட வெடிமருந்து மற்றும் வெடிகுண்டுகளின் சோதனைகள் வெற்றிகரமாக முடிந்ததை DRDO உறுதிப்படுத்தியுள்ளது. ஒவ்வொன்றும் சுமார் 45 கிலோ எடை கொண்ட இந்த பீரங்கி குண்டுகள் 32 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியதாகும். 2 அடி நீளமுள்ள இவை சர்வதேச தரங்களை விடவும் உயர்தரம் கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளது. போர்க்களத்தில் ஒரு இலக்கை தாக்கி அழிக்க சராசரியாக 1.7 குண்டுகளே போதுமானதாக இருப்பதால் இது ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பீரங்கி குண்டுகளை விட அதிக திறன் கொண்டதாகும். ராணுவ கவச வாகனத்தை துளைக்கும் திறன் கொண்டது. ஒரே நேரத்தில் பல பீரங்கிகள் ஒன்று சேரும் போது நிலைமை மோசமாகலாம். இது மிகப்பெரிய ராணுவ படையை கூட சிதறி ஓடவிடும் அளவுக்கு திறன் கொண்டதாக இருக்கும். இந்த குண்டுகளை இடைமறிப்பது சாத்தியமில்லாதது. காரணம், இது அதிவேகத்தில் பயணிக்கும். உதாரணத்திற்கு தனுஷ் ஹவிட்சர் பீரங்கியின் குண்டு 1 கிலோமீட்டர் தொலைவை ஒரு வினாடியில் கடந்துவிடும். இவ்வளவு வேகமாக குண்டை தடுக்க துல்லியமான கண்காணிப்பு அமைப்பு தேவை. இஸ்ரேலிடம் உள்ள அயன்டோம் போன்ற அமைப்புகளால் தான் இது சாத்தியம். ஆனால் அதற்காக செலவு அதிகமாக இருக்கும். இந்த குண்டுகள் பீரங்கிகளை கூட அழிக்கும் திறன் கொண்டது என்பதால் எதிரிகள் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்நிலையில் உள்நாட்டில் தயாரித்த மேம்பட்ட 155 mm பீரங்கி குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தப்பட்டு பயன்பாட்டுக்கு தயாராக உள்ளது. எல்லைக்கோட்டு பகுதியில் இந்த குண்டுகள் பயன்படுத்தலாம் என்பதால் சீனாவும் பாகிஸ்தானும் தற்போது அச்சமடைந்துள்ளது. 155 mm பீரங்கி குண்டு உற்பத்தி ராணுவ, பொருளாதார மற்றும் ராஜதந்திர ரீதியாகவும் இந்தியாவுக்கு முக்கிய திருப்புமுனையாக இருக்கும். உலக வல்லரசுகளுக்கு இணையாக இந்தியா தன்னை நிரூபித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.